இன்ஃபோர்நெட்டின் சமூக பார்வை. தமிழக சட்டப்பேரவையில இன்னைக்கு நடந்த நம்பிக்கை வாக்கெடுப்பின் போது எதிர் அணியினர் அமளியில ஈடுபட்டது மட்டும் இல்லாம சபாநாயகரினுடைய நாற்காலி, மைக்கு இதெல்லாத்தையும் உடைச்சிட்டாங்க. சட்டப்பேரவை வளாகம் பரபரப்போடு காணப்பட்டுச்சு. தமிழக சட்டப்பேரவையில காலையில பதினோரு மணிக்கு நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செஞ்சிருந்தாங்க. ஒன்பதரை மணியில இருந்தே உறுப்பினர்கள் அப்புறம் பத்திரிகையாளர்கள் தலைமை செயலகத்துக்கு வர தொடங்கிட்டாங்க. இதுக்கப்புறமா பலத்த பாதுகாப்பு போட்டிருந்தாங்க. அங்க வரக்கூடிய எல்லா வாகனங்களும் கடுமையான சோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தது. முதல்வர் edapadi palanisamy தலைமையில் சட்டப்பேரவைக்கு வந்த எம்எல்ஏக்கள் சபாநாயகருக்கு வணக்கம் தெரிவிச்சுட்டு அவங்க அவங்களுடைய இருக்கையில போய் அமர்ந்துட்டாங்க. மு க ஸ்டாலினோட வந்த எம்எல்ஏக்களும் பன்னீர்செல்வத்தோட வந்த எம்எல்ஏக்களும் சிரிச்சுக்கிட்டே கை குலுக்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் பேரவைக்குள்ள போயிட்டாங்க. காலையில பதினோரு மணிக்கு சட்டப்பேரவை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போ செம்மலை பேச ஆரம்பிச்ச போது அமளி ஏற்பட்டுச்சு. அப்ப பேசிய சபாநாயகர், பொறுமையா இருங்க, நான் சபையை அமைதியா நடத்தணும்னு நினைக்கிறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. இதுக்கப்புறமா உறுப்பினர்கள் அமைதி காத்தாங்க. இருந்தாலும் நம்பிக்கை வாக்கெடுப்ப சபாநாயகர் தொடங்கி வச்சாங்க. அப்போ எதிரணி உறுப்பினர்கள் வாக்கெடுப்பு நடத்தக்கூடாது அப்படின்னு கோரி அமளியிலையும் ஈடுபட்டாங்க. இந்த அமளிகளுக்கு இடையில சபாநாயகர் எடப்பாடிக்கு ஆதரவு தெரிவிக்கும் எம்எல்ஏக்களை நிற்கும்படி கேட்டுக்கிட்டாங்க. அப்போ ஒவ்வொரு பிளாக்கா எம்எல்ஏக்கள் எழுந்து ஆதரவு ஆதரவு அப்படின்னு சொன்னாங்க. மூணாவது பிளாக்ல முப்பத்தி மூணு உறுப்பினர்கள் இருந்தாங்க. அவங்க எழுந்து நிற்க முயற்சி செஞ்ச போது அவையில கடுமையான அமளி ஏற்பட்டுச்சு. வாக்கெடுப்பு நடத்தக்கூடாது, நாங்க இன்னும் பேசவே இல்லை, எப்படி வாக்கெடுப்பு நடத்த அனுமதிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எதிரணியினர் அமளியில ஈடுபட்டாங்க. அப்போ திமுக உறுப்பினர் பூங்கோதை மேஜை மீது ஏறி கோஷமும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்ததா எதிர்க்கட்சி தலைவர் மு க stalin பேசும்போது, உறுப்பினர்கள் எல்லாருமே தொகுதி மக்களை சந்திக்கணும், பத்தொன்பது நாட்கள் ஏன் எம்எல்ஏக்களை அடைச்சு வச்சிருந்தாங்க அப்படின்னு பேசினாங்க. இதுக்கு சபாநாயகர், எந்த எம்எல்ஏவும் அடைச்சு வைக்கப்படல, அதை பத்தி எல்லாம் பேசக்கூடாது, நீங்க ஆதரவா எதிர்ப்பா அதை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாக்கெடுப்புல பங்கேற்க மாட்டோம், வாக்கெடுப்பை ஒத்தி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலினும் சொல்லிட்டாரு. அதுக்கடுத்து பேசின காங்கிரஸ் சட்டமன்ற தலைவர் ராமசாமி வாக்கெடுப்பை ஒத்தி வைக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சாரு. ஆனா சபாநாயகர், இது என்னுடைய முடிவு, இன்னைக்கு காலையில எடுத்த முடிவு கிடையாது, ரெண்டு நாளுக்கு முன்னாடியே அறிவிக்கப்பட்டது, அப்ப யாருமே எந்த ஆட்சேபமும் சொல்லவே இல்லை, ஆனா வாக்கெடுப்பு நடத்த போது இப்ப வந்து சொல்றீங்களே அப்படின்னு சொன்னாரு. ஆனாலும் ரகசிய வாக்கெடுப்பு தான் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிரணியினரும் சொல்லிட்டாங்க. இந்த கோரிக்கையை சபாநாயகர் நிராகரிச்சதால அவையில அமளி நிலவச்சு. இதுக்கப்புறமா எடப்பாடிக்கு அஞ்சு உறுப்பினர்கள் தான் ஆதரவு தேவை. ஆனா எதிரணியில அமளியில ஈடுபட்டிருந்தப்போ சபாநாயகரை முற்றுகையிட்டு நாற்காலி மற்றும் மைக் எல்லாத்தையும் உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலைமையில தலைமைச் செயலகத்துக்கு துணை ராணுவ படை, அதிவிரைவு படையினர் எட்டு வாகனங்கள்ல வந்து குவிஞ்சிருக்கிறாங்க. தொடர்ந்து தலைமைச் செயலக வளாகம் பரபரப்போடு காணப்பட்டிருக்கு. சமூக நோக்கோடு நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க in4net.